அன்பான பண்பான ஜீவர்களே, இன்று நாம் ஆறாவது அத்தியாயமான ஆத்ம சம்யம யோகம் அதன் தொடர்ச்சியை காணவிருக்கிறோம். அகம் சர்வசிய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. நானே எல்லாவற்றையும் தோற்றுவிப்பேன். என்னிடமிருந்துதான் எல்லாம் இயங்குகின்றன. ஆகாசத்திலிருந்து வாயுவும், வாயுவிலிருந்து நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும் உண்டாகிறது. மனம் சஞ்சலம் கொண்டது, அலைபாயும் தன்மையது, புலன்களை கலக்கும் தன்மையது, திடமானது, வலிமை பொருந்தியது. அதை அடக்குவது காற்றை தடுத்து நிறுத்துவது போன்று கடினமானது. ஆனால் பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் சித்தத்தின் போக்கை அடக்க முடியும். பரமாத்மாவை தன் இலக்காக ஆக்கி மன ஓட்டங்களின் பெருக்கை திரும்ப திரும்ப அவரிடமே ஈடுபடுத்தும் முயற்சிக்கு அப்பியாசம் அல்லது பயிற்சி என்று பெயர். பரமாத்மாதான் எல்லாவற்றிற்கும் மேலானவர், சர்வ வல்லமை படைத்தவர், எல்லோரையும் ஆள்பவர். சிரத்தை, பக்தி, உறுதி பெற்ற புத்தி, மனதால் பூஜை, பேச்சு, மூச்சு, நாடி, தொண்டை, மனம் இவற்றால் ஜெபித்தல், சத்சங்கம் இவற்றால் பரமாத்மாவை அடையலாம். நீண்ட நேரம் பயிற்சி செய்ய வேண்டும். வைராக்கியத்தை எப்படி அடைவது? முதலாவதாக உலகியல் பொருட்களில் சுகம் இல்லை என்பதை உணர வேண்டும். உலக வாழ்க்கை, பகவான் இவற்றின் தத்துவத்தை நிரூபிக்கின்ற அறநூல்களை கற்க வேண்டும். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் போன்றவை குற்றம், துக்கம் நிறைந்தவை, நிலையற்றவை, பயம் தருபவை என்று உணர வேண்டும். தீவிர வைராக்கியம் உள்ள பெரியோர்களுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும். கிடைக்காவிடில் அவர்களின் படங்கள், சரித்திரங்களை நினைத்து மனதில் பதிய வைக்க வேண்டும். உலகம் கன நேரத்தில் அழியக்கூடியது என்று உணர வேண்டும். பிரம்மம் ஒன்றே நிலையானது, இரண்டற்றது என உணர வேண்டும். தகுதியுள்ள பெரியோர்களிடமிருந்து பகவானுடைய குணங்கள், பிரபாவங்கள், தத்துவம், பிரேமை, ரகசியம், அவரது லீலா சரித்திரங்கள், தெய்வீக அழகு, இனிமை இவற்றை திரும்ப திரும்ப கேட்டறிந்து முற்றிலும் ஈடுபட்டு மூழ்கிவிட வேண்டும். வைராக்கியம், அப்பியாசம் இரண்டும் வேண்டும். அப்பியாசம் என்பது மன ஓட்டத்தை பகவானை நோக்கி அழைத்துச் செல்லும் பாதையாகும். வைராக்கியம் என்பது மனப்பெருக்கை போக பொருட்களின்பால் செல்லாமல் தடுக்கும் அணையாகும். இரண்டிற்கும் நல்ல முயற்சி வேண்டும். விவேகம் வைராக்கியத்தின் துணை கொண்டு பரமாத்ம சொரூபத்தில் நிலைநிறுத்தி சிந்தனையற்று இருக்க வேண்டும். தானும் தன்னோடு கூட அகில பிரம்மாண்டமும் பரமாத்மாவின் சொரூபம் என்று உணர வேண்டும். எல்லாமே பிரம்மம் என்பதை உணர்ந்து பிரபஞ்சம் நொடியில் அழியக்கூடது கூடியது என்று உணர வேண்டும்.
பகவானை மனதால் இதயத்தில் பிரதிஷ்டை செய்து இலை, மலர், கனி இவற்றை சமர்ப்பித்து வழிபாடு உபச்சாரம் செய்து நாம ஜபம் செய்ய வேண்டும். பயனில் விருப்பத்தை அகற்றி சாஸ்திரங்களில் கூறப்பட்ட கடமைகளை ஆற்ற வேண்டும். அறநூல்களில் விதிக்கப்பட்ட யக்ஞம், தானம், தவம், சேவை இவற்றை சிரத்தை பக்தியுடன் பகவானுக்காகவே ஆற்ற வேண்டும். பகவான் ஆட்டி வைத்தபடி ஆடுகிறோம் என்று மகிழ்ச்சியுடன் கடமைகளை ஆற்ற வேண்டும். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், தியான யோகம் இவற்றை புரிந்து சம பாவனை பெற்று பரமாத்மாவை அடைய வேண்டும் என்ற அளவில் இத்துடன் இந்நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.